ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். 11th ஸ்டாண்டர்டில் உள்ள இயல் 2 அதில் உள்ள மெய்மயக்கம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து இயல் 1க்கான இலக்கண வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் வந்து லிங்கு கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு அப்புறம் வந்து இதை பாருங்கள். மெய்மயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது. அதாவது மெய்யெழுத்துக்கள் வந்து தொடர்ந்து வருவது தான் வந்து மெய்மயக்கம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 வகை, உடனிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். ஃபஸ்ட்டு வந்து உடனிலை மெய்மயக்கம்னா என்னன்னு பார்க்கலாம். சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது. அதாவது வந்து இப்போ இக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இக்கு தான் பக்கத்துலேயும் வரும், இச்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இச்சு தான் பக்கத்துலேயும் வரும், இத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இத்து தான் பக்கத்தில் வரும், இப்புன்னா இப்பு தான் பக்கத்தில் வரும், பிற எழுத்துக்கள் வராது. இதை தான் வந்து உடனிலை மெய்மயக்கம் சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இப்போ பக்கம்னு இருக்குது, இதை ப ப்ளஸ் இக்கு, இந்த காவை வந்து இக்கு ப்ளஸ் அ அப்படின்னு பிரிக்கலாம். இந்த காவை இக்கு ப்ளஸ் ஆன்னு பிரிக்கலாம், ப்ளஸ் எம். இந்த இக்கு இருக்குல்லையா, இக்குக்கும் பக்கத்தில் என்ன மெய்யெழுத்து வந்திருக்கு, இக்கு தான் வந்திருக்கு. இது மாதிரி சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது தான் என்னன்னு சொல்கிறோம், உடனிலை மெய்மயக்கம். இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் மெய்யெழுத்து வர்றது தான் மெய்மயக்கம். இதே மாதிரி ஒரே மெய்யெழுத்து பக்கத்தில் பக்கத்தில் வர்றது உடனிலை மெய்மயக்கம். இதுக்கு இந்த 4 எழுத்துக்கு பக்கத்தில் வேற ஒரு மெய்யெழுத்து வராது. ஓகே, அடுத்து வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம்ங்கிறது என்ன அப்படின்னா சொற்களின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்து வந்து அடுத்தடுத்து வருவது. சொற்களின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது. இப்போ அதுக்கு வந்து என்ன எழுத்து அப்படின்னா இரு இல்லு. இது பாருங்க, எடுத்துக்காட்டுடன் பார்த்தா தான் புரியும். இப்போ தேர்தல், இப்போ தேர்தல் வந்து தே ப்ளஸ் இர் ப்ளஸ் இந்த தாவை வந்து எப்படி பிரிக்கலாம், இத்து ப்ளஸ் ஆன் பிரிக்கலாம். தா வந்து இத்து ப்ளஸ் ஆன் பிரிச்சிருக்கோம், ப்ளஸ் இல். இப்போ இதில் இருங்கிற மெய்யெழுத்து வந்திருக்கு, பக்கத்தில் இத்துங்கிற மெய்யெழுத்து வந்திருக்கு. அப்போ இந்த எழுத்துக்கும் பக்கத்தில் வேற ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கிறத தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வேற்றுநிலை மெய்மயக்கம். ஆனால் உடல்நிலை மெய்மயக்கத்தில் அதே மெய்யெழுத்து தான் பக்கத்தில் வரும். இதில் வந்து வேறொரு மெய்யெழுத்து வந்திருக்கு, ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் மெய்யெழுத்துக்கள் வந்திருக்கு. மெய்மயக்கம் வேறொரு மெய்யெழுத்து வந்திருக்கிறதுனால அது வேற்றுநிலை மெய்மயக்கம். அதே மாதிரி தான் வாழ்பவன். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த க இக்கு இச்சு இத்து இப்பு இரு இல்லு ஆகிய 6 மெய்யெழுத்தை தவிர்த்து, இப்போ இக்கு இச்சு இத்து இப்பு என்னன்னு பார்த்தோம், உடல்நிலை மெய்மயக்கம்னு பார்த்தோம். இரு இல்லு வேற்றுநிலை மெய்மயக்கம். இந்த 6 எழுத்தை தவிர்த்து மீதி இருக்கிற 12 மெய்யெழுத்துக்களும் வந்து அது வந்து உடல்நிலை மெய்மயக்கமாகவும் வரும், வேற்றுநிலை மெய்மயக்கமாகவும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுலேயுமே வரும். இது வந்து உடல்நிலை மெய் மட்டும்தான் வரும், காசா தாப. இந்த மெய்யெழுத்து வந்து இரு இல்லுங்கிறதும் வேற்றுநிலை மெய்மயக்கத்தெல்லாம் வரும். மீதி 12ம் வந்து உடல்நிலையாகவும் வரும், வேற்றுநிலையாகவும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ஈரொற்று மெய் மயக்கம். ஈரொற்று மெய் மயக்கங்கிறது என்ன அப்படின்னா சொற்களின் இடையில் இந்த இ, இர், இல் இந்த மூணு எழுத்தும் வந்து ஈரொற்றை வரும். அதாவது என்னன்னா மொத்தம் வந்து மூன்று மெய்களாக வரும். இந்த எழுத்துக்கு பிறகு ஒரு மெய்யெழுத்து வரும், மொத்தம் மூன்று மெய்களாக வரும். இது வந்து எடுத்துக்காட்டோட பார்த்தா தான் புரியும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ஈரோற்று மெய் மயக்கத்துக்கு வந்து எடுத்துக்காட்டு பாருங்க. காய்ச்சல். இப்போ ஈ அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்திருக்கு, பக்கத்துலேயே இன்னொரு மெய்யெழுத்து வந்திருக்கு. இந்த மாதிரி வரும்போது ரெண்டு மெய்யெழுத்து இங்கே வந்துருச்சா, இதுதான் வந்து ஈரொற்று மெய்மயக்கம். இந்த சாவை பிரிச்சிங்கன்னா இச்சு பிளஸ் ஆ, அதை தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, மூன்று மெய்களாக வரும். அதாவது மெய்யெழுத்துக்கு பக்கத்துலேயே ஒரு மெய்யெழுத்து வரும், அடுத்து ஒரு உயிர்மெய் எழுத்தை பிரிச்சிங்கன்னா அதில் ஒரு மெய்யெழுத்து வரும். மொத்தம் வந்து மூன்று மெய்களாக வரும். இதை தான் வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஈரொற்று மெய்யெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து இனவெழுத்து அல்லது நட்பெழுத்து. அதாவது இனவெழுத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சொற்களின் இடையில் இந்த மெல்லின எழுத்துக்களுக்கு பின் வந்து வல்லின மெய்கள் மட்டுமே வருவது வந்து இனவெழுத்து அல்லது நட்பெழுத்து. மெல்லினா ஞஞன நமன அந்த மெய்யெழுத்துக்கு பிறகு வந்து வல்லினங்கிறது கசடதபர அந்த எழுத்துக்கள் மட்டுமே வரும். இப்போ பாருங்க, அங்கம் இங்குங்கிற அந்த மெய்யெழுத்துக்கு பிறகு பக்கத்துல பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, வல்லின மெய்யெழுத்து. அப்ப இது இக்கு எங்கேருந்து வருது, இந்த காவை வந்து பிரிச்சிங்க அப்படின்னா இக்கு பிளஸ் அ, அந்த இக்கு தான் இது. அதே மாதிரி இந்த சாவை பிரிச்சோம்னா இச்சு பிளஸ் அ, அந்த இச்சு தான் இது. அப்ப இந்த இங்குங்கிறதும் இஞ்சுங்கிறதும் என்ன, மெல்லின மெய்கள். அதுக்கும் பக்கத்துல என்ன வருது, வல்லின மெய்கள் தான் வருது. இக்கு இச்சு இந்த மாதிரி வரத்தை தான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா இனவெழுத்து அல்லது நட்பெழுத்து அப்படின்னு சொல்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ புரிஞ்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.